பண்ணதே நான் எனக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபீமேல் ஃபேன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும் சார். பார்த்துருக்கீங்களா? என்ன ரீசன் நம்ம பண்ற ரொமான்ஸு, லவ், நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸு. இல்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி.
பரிதாபங்கள்ல கோபி சுதாகர் கூட உங்களை பத்தி வீடியோ.
அதான் ஓப்பனாக சொல்லிட்டியா? அவர் ஆக்சுவலாக அவரை பற்றி எனக்கு ஆரம்பத்துல தான் தெரியாது. இவர் ரெண்டாவது டைமாக நம்மளை ட்ரோல் பண்ணி போட்டிருக்காரு. எப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ்மேட்ஸ்லாம் சொன்னது, டேய் அவர் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் ட்ரோல் பண்ணி போடுவாங்க, கமலஹாசன் பெரிய ஆளாக தான் கை தச்சு பண்ணுவா, இப்படி அவர் உன்னைய தொட்டு போட்டிருக்கா அப்படின்னா இது உனக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தான். யாரா ஃபெமிலியர் ஃபேமஸ் இந்த மாதிரி ஆட்களை எடுத்து எடுத்து ட்ரோல் பண்ணுறது தான் அவருக்கு வேலையே.
ஆனா அவர் வேற திட்டி வேற போட்டிருக்காரு, இவங்களெல்லாம் ஏன் ஏன் இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னு.
ஓப்பனாக சொல்லவா சார், அவங்களுக்கும் பொறாமைகள் இருக்கலாம்ல. இப்போ அவங்க வந்து பொதுவாக ஒரு சில பேர் சொன்னால், நான் யாருன்னு குறிப்பிட்டு சொல்ல வரல, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் பண்ணுவாங்க. அடுத்தவங்களும் ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி வீடியோ போடுறவங்களும் டெவலப் ஆக முடியாது. நான் யாரையும் ட்ரோலெல்லாம் பண்ணி போடலை, ஆக்டிங்கே நடிச்சு காட்டுறோம் தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அது கூடிய விரைவில் உங்களுக்கு படத்துக்கு போவோம், சினிமா போவோம், ஃபேன் கிளப் அவங்க எத்தனை வருஷமா அதில் இருக்காங்கன்னு தெரியல. நான் குறுகிய கட்டத்தில் எவ்வளோ ஃபேன்ஸ் சார் சம்பாதிச்சிருக்கேன். ஒரு பெரிய ஸ்டாராகவே உருவெடுத்திருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் மனசுல இருக்கத்தானே செய்யும். நான் தான் திருப்பி சொல்றேன், நல்ல மல்ல நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் அப்படி பேச மாட்டாங்க. இடையில ஒரு தடவை இதுக்கு முன்னாடி அப்படிதான் ட்ரோல் பண்ணி போட்டிருந்தாரு
ஆனா அவர் திட்டுறாரு, இன்டர்வியூ எடுக்கிற இங்கிலீஷ் தான் திட்டுறாங்க, இவங்களெல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறீங்க பாத்தீங்களா, உங்களை சொல்லணும்டான்னு சொல்லி.
சார். அதாவது ஓப்பனாக சொல்லவா சார், திறமை இருக்கிறனால தான் நீங்கள் எடுத்து போடுறீங்க. சும்மா எல்லாரையும் போய் தெரியாது, திறமை இருந்தால் தான் முதல்ல எல்லாருக்கும் பப்ளிசிட்டி ஆக முடியும் சார். தப்பா பப்ளிசிட்டி ஆகிறவங்களும் எல்லாரும் எடுக்க மாட்டாங்க சார். அந்த மாதிரி வந்தவங்க குறுகிய காலத்திலே போயிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். நான் ஃபேமஸ் ஆனப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் ட்ரெண்ட்ல இருக்கும் 2 மாசமும் 3 மாசம்னாங்க. ஒவ்வொரு நாளும் ஏறிக்கிட்டே போச்சு சார். அப்புறம் நீங்க இடையில ட்ரெண்டா இப்படியே சொல்ல சொல்ல ஏறிக்கிட்டே போச்சே தவிர எனக்கு குறையவே இல்லை. ஓகேங்களா? ஆபாசம் எடுத்தவங்க, அசிங்க அசிங்கமாக பேசினவங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களை பத்தி பேசினவங்க, வருமானம் வர்ற மாதிரி இருக்கும், ஒரு லெவல் ஒரு சர்க்கிள்லேயே இருப்பாங்க. நீதி நேர்மை சத்தியம் இருக்கிறவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்னை பத்தி அவங்க மட்டும் இல்லை சார், நேற்று குக் வித் கோமாளியில என்ன மாதிரி ஒருத்தர் போய் பண்ணி காமிச்சாரு. அதெல்லாம் நம்மளோட வளர்ச்சி. பெரிய பெரிய நடிகர்கள், குக் வித் கோமாளின்றது ஒரு பெரிய ஷோ. அதுல வந்து என்ன மாதிரி ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஒருத்தர் போட்டு வந்து முகமெல்லாம் பண்ணி வேஷமே போட்டு வந்திருக்கா அப்படி. இது எவ்வளவு பெரிய விஷயம். அதான் அந்த நடிகரே ரொம்ப நாள் ஃபீல்ட்ல இருக்காரு, அவரே எடுத்து பண்றப்ப எனக்கு பெருமை. ஏன்னா என்கிட்ட எல்லாரும் அதை தான் சொன்னாங்க, தலைவரே உங்களை மாதிரி மிமிக் பண்ண நடிகர் உங்களுக்கு முன்னாடி இருக்காரு, சீனியர், அவரே உங்களை மாதிரி எடுத்து பண்ணி காட்டும்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த லெவல் உங்களோட பாப்புலாரிட்டி. அதெல்லாம் நல்ல மனிதர்கள் உள்ளவங்க யாரையும் திட்ட மாட்டாங்க சார். இன்டர்வியூ எடுக்கிறவங்க எல்லாம் முட்டாள்கள் கிடையாது சார். நிறைய பேர் என்னை இன்டர்வியூ எடுனாலும் யாரும் எடுக்க மாட்டாங்க. அவங்க பார்க்குறாங்க, இந்த பையன் இன்டர்வியூனால தான் எனக்கு அதிக ஃபேமும் கிடைச்சிச்சு. இன்டர்வியூல நடிச்சு காட்டுறது, ரீல்ஸ் போடுறதை தாண்டி ஒவ்வொரு சேனலையும் நான் பண்றப்ப ஒவ்வொரு சேனலோட வியூவர்ஸையும் நான் கேட்ச் பண்ணியிருக்கேன். இதை புத்திசாலித்தனமா யூஸ் பண்ண பாருங்களேன். ஒவ்வொருத்தவங்க இன்டர்வியூல என்னென்னமோ பேசுவாங்க. நான் ஆக்டிங் செஷனுக்காகவே போவேன் சார். அதில் தான் அந்த பையன் சொன்ன பாருங்க, அவங்கள மாதிரி நடி, சூர்யா மாதிரி நடின்னு உங்களை தூக்கி வச்சு கொஞ்சமான்னு கேட்டா அப்படி. ஆமா, நடிப்பு திறமையை காட்டுறதுக்காக தான் உன் சேனலுக்கு வரேன். நீ காசு சம்பாதிக்கிறதுக்கும் அடுத்தவங்க ட்ரோல் பண்ணி பேசுறதுக்கும் இதுக்கு நம்ம ஆள் கிடையாது.
அவர் காசு சம்பாதிக்கிறதுக்கு என் திறமையை காமிச்சு நீ காசு சம்பாதிச்சுக்க தப்பு இல்லை. அதே கலாட்டா சேனல்ல சார் அவங்க இன்டர்வியூ, நான் சார் என் நல்ல மனசோட சொல்றேன், நான் உதவி தான் பண்ணியிருக்கேன். இன்டர்வியூ எடுத்து முடிச்சிட்டாங்க, எக்ஸ்ட்ரா சார் இந்த ஆக்டிங் செஷனை சேர்த்துக்காங்க, ஒரு டான்ஸ் போடுறேன் அதையும் சேர்த்துக்காங்க. நாங்கள் அதை அவங்களே எதிர்பார்க்காதது. அதை போட்டு பார்த்தா 5 லட்சம் வியூஸ் பணம் அவங்களுக்கு. ஃபேஸ்புக்லேயும் பணம், இன்ஸ்டாலையும் பணம், இதுலேயும் பணம் சார். அவங்களாம் மனசாட்சியே இல்லாதவங்க சார். என்கிட்ட எடுக்கிறதுக்கு நல்ல கண்டென்ட் இருக்கு, சண்டை போட்டு கண்டென்ட் ஆகி காசு ஆகணும் தேவையே கிடையாது. ஏன்னா அதுவுமே நல்லா தான் வியூஸ் போகுது. அப்படி எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தேன் சார் நிறைய சேனல்ஸ்க்கு.
நீங்கள் யார்கிட்ட நீங்கள் நடிப்பு கற்றுக்கிட்டீங்க?
அதெல்லாம் எதுவும் கிடையாது சார், ஸ்கூல்ல கற்றுக்கிட்டதா சார். ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன் இல்லையா, 6th படிக்கிறப்ப மைக்கை பிடிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் வந்து நாடக போட்டி நடக்கிறப்ப நாங்களாம் ஓன் ஸ்கிரிப்ட், சீனியர்ஸ்லாம் நாடகம் பண்ணுவாங்களா, அதை பார்த்துக்கிட்டேன் சார். எங்க இப்போ நான் 6th படிக்கிறேன்னா 7th 8th நாடக போட்டி அப்படின்ட்டு அவங்களாம் பண்ணுறாங்கல்ல ஸ்கிரிப்ட், அவங்க மேக்கப் போடுறது, அவங்க என்ன பண்ணுறாங்க, அது அப்படியே கேப்சர் ஆச்சு. அப்புறம் நானே தனியாக கதை எழுதி வாங்க நான் பசங்களை கூப்பிட்டு நீ ட்ரை பண்ணி, நான் படித்தது பெரிய நிறுவனம், லயோலா காலேஜ் மாதிரி மதுரை சென்ட் மேரிஸ்ன்றது பெரிய நிறுவனம், போட்டிகள் நிறைந்த இடம், எல்லாரும் ஜாம்பவனா இருப்பான். அவனை அடிச்சு நான் முன்னாடி வர்றதுனா விஷயம் கிடையாது சார். இப்போ நான் பேசினேன்ல, 6th போய் நான் 5th முடிய வில்லேஜில் படித்தேன் சார். 6th தான் மதுரை சிட்டிக்குள்ளே போகிறேன். அப்போ அங்கே பசங்க பேசுகிறாங்க, குடியா எதுவுமோ இல்லை, பாரதியார் ஏதோ பேசுப்பா அப்படின்னா ஒரு பையன் பேசுறான், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு பசங்க பாடி லாங்குவேஜோட பேசுறான். எனக்கு அப்படியே முறுக்கு ஏறுது, ஆஹா என்னடா அது வித்தியாசமா தெரியுது, ஓ இந்த மாதிரி காம்படிஷன் இருக்கும், நம்மளும் கலந்து கொண்டே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தவனும் திறமையா இருப்பான். நான் அதுக்கப்புறம் அதை கத்துக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஜில்லா ஜித்தனுக்கு ஜித்தன் ஆகிட்டேன் சார்.
Okay sir.
அப்ப வந்து எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல நம்மளே கதை எழுதி மோன் ஆக்டிங் தனி நடிப்புல பரிசு வாங்கியிருக்கேன் சார், எல்லாத்தையும் போட்டிருக்கேன் சார், ஸ்பீச் காம்படிஷன்ல பரிசு வாங்கியிருக்கேன். இப்போ ஏற்பட்ட நபரை அவர் ஒரு உலகத்துல இருக்காரு. இது எதுக்குன்னா பொறாமை, அவங்களுக்கு வர முடியல, அவங்களால முடியல. ஸோ ஒரு அறிவாளியான ஆட்கள் இவங்களை எதுக்கு இன்டர்வியூ எடுக்கான்னு கேட்க மாட்டாங்க சார். அவங்களுக்கு வளர முடியலன்ற வைத்தறிச்சல் குறுகிய காலத்துல ட்ரோல் பண்ணா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கணும். ஓகேங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப நம்மளை பத்தி ஒழுங்கா அசஸ் பண்ணல. ஸோ அறிவாளி புத்திசாலி என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, ஓ அப்ப இவன்ட்டு இப்ப இருந்தே திறமை இருந்திருக்கு வேலடா, இவன் சாதாரண ஆள் இருக்காது, இவனோட ஸ்பீச்சு கண்டினியூஸான ஸ்பீச்சு, கண்டினியூஸான டயலாக் டெலிவரி எல்லாம் இருக்குல்ல சார். இதுலலாம் அவங்களோட இன்டெலிஜென்ட் குவாசன்ட் வெளிப்படும் சார். அந்த அடுத்தவங்களோட ஐக்கியூவை அழிக்க நினைக்கணும்னு நினைக்கிற நிறைய நபர்கள் இல்லாம போனாருக்காங்க, காணாம போயிருக்காங்க. அதில் நிறைய பார்த்துருக்கேன்.
அதனால தான் கோபி சுதாகர் இப்படி ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கலாமா?
எப்படி சார்? இல்லை, அது நிறைய போட்டி பொறாமைகள் இருக்க தான் சார் செய்யும்.
இன்டர்வியூ
ஒருத்தர் அதான் ஒருத்தர் வளர்ந்துடக்கூடாது. ஒரு ஆள் வளர்ந்துட்டா இப்படி தான் ஏதாவது கெட்ட கதை கடத்தி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை அறிவுபூர்வமாக யோசிக்கணும். சாதாரணமாக ஒரு நபர் வர முடியாது. இன்டர்வியூ எடுத்தவங்களை குறைச்சி இன்டர்வியூ சார் நீங்கள் எல்லாருமே கூப்பிட்டு எடுப்பீங்க. நான் பார்த்துட்டு நிறைய பேர் என்ன இன்டர்வியூ எடுங்க இன்டர்வியூ எடுங்க நிறைய பேர் போவாங்க, எடுக்க மாட்டாங்க. நான் நடிச்சு காட்டுறதை மக்கள் பார்க்குறாங்க, அதுக்காக எடுக்கிறாங்க. என்னோட பேச்சு பிடிச்சிருக்கு, அதை எடுத்து பார்க்குறாங்க. டைலாக் டெலிவரி பிடிச்சிருக்கு, அதை எடுத்து பார்க்குறாங்க. இந்த பையன் ஹானஸ்ட்டாக இருக்கேன், அதை பார்க்குறாங்க. பெய்டு ப்ரொமோஷன் பண்ணுறதுல மக்கள்கிட்ட விளம்பரத்தை தெரிஞ்சு பார்த்துருக்கீங்களா சார்? ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கேன். வர்ற ப்ரொமோஷன்ஸ்லாம் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாரா வேணும்னு பார்க்குறாங்க. சேனல்ஸ்க்குமே எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கேன் சார். அதனால தான் சார் நிறைய தொழில் பண்ணுறப்ப அதில் 20% டிஸ்கம்ஃபர்ட்டை சந்திக்கிறது ஜகச்சம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி சந்திச்சது தான் லேட்டஸ்ட் இஷ்யூஸ். நல்லவங்களே நம்ம 100% சந்திக்க முடியாது. அதே மாதிரி ஹீரோ ஆல்வேஸ் ஹீரோவாகவும் இருக்க முடியாது. சம்டைம் தளர்வுகளை சந்திப்பாங்க. அதுக்காக அவங்க உள்ள வந்துட்டு அர்த்தம் இல்லை, திருப்பி பிளாஸ்ட் ஆவாங்க.
ஓகே சார், உங்களுக்கு எப்போ கல்யாணம் சார்?
அந்த பார்த்துட்டு இருக்காங்க சார், சீக்கிரம் முடிக்கணும் சார்.
அப்படியா? காதல் திருமணமா எப்படி சார்?
அது இறைவன் கையில் இருக்கும் சார், எப்படி அமையணுமோ அப்படிதான்.
அப்போ யாரையா காதலிக்கிறீங்களா?
இல்லை சார், இல்லை சார்.
பொண்ணு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொண்ணு என்ன சார், எல்லாருக்குமா கண்ணுக்கு லட்சணமா நல்லா அழகா அந்த மாதிரி தானே எதிர்பார்ப்பாங்க.
நாளைக்கு திருமணமான பிறகு நீங்கள் நடிக்கக்கூடாதுன்னு அவங்க தடுத்தாங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அதெல்லாம் முதல்ல பேசி தானே பண்ணுவோம். அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க சார். சார் 100க்கு 90% நம்ம ஹஸ்பண்ட் நடிகர் அப்படின்னா யாரும் உங்களுக்கு பெருமைப்பட மாட்டாங்க.
நம்ம இப்படி சொல்கிறோம் சார், ஆனால் படம் பார்த்து ரசிப்பாங்க. ஆனால் சினிமாக்குள்ளே போகும்போது மட்டும் கொஞ்சம் பயம் இருக்கும்ல சார்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அது நம்ம கரெக்டாக இருக்கணும்ல. மது மாது சூது இதில் மூணுலையும் நம்ம போய் மாட்டிக்கிற கூடாது. சிலர்லாம் ரொம்ப ஹானஸ்ட்டாக கண்ட்ரோலாக இருப்பாங்க. நான் இப்போ அப்படி தானே இருக்கேன். எல்லாரும் என்ன சொல்லிக்கிறது உனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லாதனால நீ இன்னும் அடிச்சு வருவன்றாங்க. ஸோ அதனால அது depends upon the person sir, depends upon the person. நான் கரெக்டாக இருப்பேன், கரெக்டாக போவேன். அவ்வளோ லேஸில்
எந்தெந்த கேரக்டர் கொடுத்தா நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருக்கு?
சார் லீடு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் என்ன கிடைக்குதோ நம்ம பண்ணுவோம். ஆக்சுவலாக வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றது பியூர் ஹீரோ மெட்டீரியல். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபீமேல் ஃபேன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும் சார். பார்த்துருக்கீங்களா? என்ன ரீசன் நம்ம பண்ணுற ரொமான்ஸு, லவ்வு, நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸு ஒன்றும் இல்லை, லைட்டாக கண்ணடிச்சாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம சிரிக்கிறோம்ல, யதார்த்தமான ஒரு இன்னசென்சியான சிரிப்பு. அது நிறைய பேர் சார் உங்கள் ஸ்மைல் அழகாக இருக்குது, ஸ்மைல் அழகாக இருக்குது, உங்கள் பல்லு நல்லா இருக்குது, உங்கள் கண்ணு அழகாக இருக்குது, முகத்தில் எது தெரியுது. அப்போ இதுதான் வந்து ஹீரோயிசத்துக்கான விஷயம். இன்னொன்று, ஹீரோனா பெரிய ஆளுன்றக்காக சொல்ல வரல சார், அந்த கதையில நம்மளுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கணும். ஹீரோல எனக்கு ஃபைட் பண்ணவும் தெரியும், காமெடி பண்ணவும் தெரியும், ஓகேங்களா? டக்குன்னு அழுனா அழுதவும் தெரியும், குணச்சித்திரமாவும் நடிக்க தெரியும், அப்புறம் திருப்பி மாறுனா அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம ஏத்தாள், அது எல்லாருக்கும் அமையாது. ஸோ அதுதான் வாட்டர்மெலன் ஸ்டார். அதனால தான் எல்லாரும் நம்மளை வளர்ந்துடணும்னு அடிக்கிறேன். அதாவது ஹேட்டர்ஸு, பொறாம பிடிச்சவங்க அப்படி நினைக்கிறாங்க.
அன்னியன் படம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
பண்ண முடியுமா விக்ரம் மாதிரி?
அதைத்தானே சார் நான் கேஸ்ட் படத்தில் பண்ணியிருக்கேன் சார். அது மெயினானது விட்டீங்களே, Shankar sir, director Shankar சாரும் விக்ரம் சாரும் பாராட்டுவாங்க சார். உலக வரலாற்றிலேயே இது ஒரு பெரிய விஷயம். அன்னியன் சீனை ஃபர்ஸ்ட் டைமா நான் ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்த படங்களை சும்மா டயலாக்கா அப்படி இப்படின்னு விளையாட்டு பேசி ட்ரோலுக்கு பேசியிருப்பாங்க. நான் பண்ணது ட்ரோல் கிடையாது சார். அன்னியன் டயலாக்கு, அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் சீன் எவ்வளோ எனர்ஜி வேணும் பேசுறதுக்கு.
அப்படியே பண்ணியிருக்கீங்களா?
என்ன சார்?
இது அப்படியே பண்ணியிருக்கீங்களா?
அது நீங்கள் தான் சொல்லணும், மக்கள் தான் சொல்லணும்.
பண்ணிட்டோம்.
எல்லாருமே நல்லா இருக்கு நாங்கள் சார். எனிவே நிறைய டேரக்டர்ஸ்க்கே அதை அமுச்சு விட்டேன், நல்லா இருக்கு. நாங்கள் சூப்பராக இருக்குப்பா. உண்மையிலே நாங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவல் சும்மா நம்ம நின்னது நடந்தது உட்காந்தது அது படத்தில் சீன் ஒரு சீன் நாள் வெயிட்டாக வந்திருக்கு சார். ஆக்சுவலாக ஓன் வாய்ஸில் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? டப்மாஸ் பண்ணவே இல்லை. இப்போ பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்னா, இப்போ இவனுக்கு டக்கு டக்கு டிரான்ஸ்ஃபார்மேஷன் கரெக்டாக இருக்கு பாருங்களே. டிரான்ஸ்ஃபார்மேஷன் சீனை பார்த்தா எல்லாரும் பாராட்டாக தான் தோணும், என்னடா இது பரவாயில்லையே நல்லா பண்ணிட்டானே.
கமல் சாரோட நாயகன் படம் பார்த்துருக்கீங்களா?
நாயகன் படம் பார்த்துருங்க சார்.
அதில் ஒரு மாதிரி அழுவார், அது மாதிரி உங்களால் அழ முடியுமா? அவன் பையன் இறந்தோன்னு
எனக்குன்னு தனி இருக்குது சார் அழுகிற ஸ்டைலு. நான் ஓப்பனாக சொல்லவா, மேக்ஸிமம் நடிகர்கள் டிக்டேட் பண்ண மாட்டேன் சார். என்ன பண்ணுவேன்னா அந்த சீனை பார்ப்பேன், அந்த கேரக்டருக்கு ஏற்றாப்புல பிஜிஎம்ல போய் நான் அப்படியே பண்ணுவேன். எனக்குன்னு ஒரு அழுகிற சீன் இருக்குது. அது லேட்டஸ்ட்டாக மக்கள் ரசித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7G rainbow காலனியில் அந்த பிளாஸ்டர்லாம் ஒட்டி அந்த மியூசிக் வரும் பாருங்க, அவ்வளோ ரசிச்சாங்க சார். நான் அழுகிறதெல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குது. இதுதான் ஆக்டிங்ன்றாங்க, அதுதான் நவரசன்றாங்க, அதுதான் நடிப்பு அரக்கன்றாங்க.
குமரி முத்து மாதிரி உங்களால் சிரிக்க முடியுமா?
நான் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் இல்லை சார். என்ன ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதான் தப்புல அதான் வரல.
ஏன்னா அதெல்லாம் சினிமாக்குள்ளே போனீங்கன்னா எல்லா அவங்களே அஞ்சு வகையாக அழுது காட்டுங்க, அஞ்சு வகையாக சிரிச்சு காட்டுங்க, அதெல்லாம் சொல்லுவாங்களே.
இல்லை சார்,
அதுதான்
அது நவரசம் எல்லாமே பண்ணிடலாம் சார். அடுத்தவங்க மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க டிக்டேட் பண்ண முடியாது சார்.
எங்க டிஃப்ரெண்ட்டாக அஞ்சு மாதிரி அழுது காட்டுங்க பார்ப்போம், டிஃப்ரெண்ட்டாக.
அழுகையிலே.